Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் இன்று வரக்கூடிய மாசி பௌர்ணமி பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகம் நட்சத்திரத்திற்கு அதிபதி நவகிரகங்களில் நிழற் கிரகங்களில் ஒன்றான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதுடன் மிக பெரும் செல்வத்தை அள்ளித்தரும் வல்லமை உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் வரும் தினம்தான் மாசி மாத பௌர்ணமி. இப்படி பூர்ண சந்திரன் அமையும் நாளே மாசி பௌர்ணமி. மாசி மக பௌர்ணமி அன்று கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறுகின்றன. அன்றைய தினத்தில் மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வதைப் போன்றே மாசி மாத பௌர்ணமி தினத்தன்றும் இருக்கும் விரதம் நமக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். மாசி மாத பௌர்ணமி அன்று சத்யநாராயண பூஜை செய்வதும் மற்றும் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வதும் அதிக நன்மைகள் தரும். மாசி மாத பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் சமயம் வண்டுகள் மொத்தமாக பறக்கும் காட்சியை பார்க்கும் வாய்ப்பு நமக்கு ஏற்படுமானால் நமது பல மனித பிறவிகளின் கர்மங்கள் அந்த நொடிப்பொழுதே தொலைந்ததாக ஐதீகம். இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அனைத்து துறைகளிலும் ஈடுபட்டுள்ளவர்கள் மாசி பௌர்ணமி கிரிவல வழிபாட்டால் அதிக பலன்களை பெறுவார்கள். கணவனை பிரிந்து வாழ்பவர்கள் கணவரின் அன்பை பெற்று இணை பிரியாமல் வாழும் அமைப்பு உண்டாகும். அதிகளவு கடன் வாங்கி அதை திருப்பிச் செலுத்த முடியாமல் திணறுபவர்கள் மாசி பௌர்ணமியில் கிரிவலம் சென்று சிவனை வழிபடுவதன் மூலம் விரைவில் தீர்வு உண்டாகும். மாசி மாதம் பௌர்ணமி நாளில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறையாற்றல், நேர்மறையாற்றல் முழுமையாக நிறைந்து இருக்கும். இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் பல மடங்கு நேர்மறையான பலன்களை நமக்கு தரும். இன்று மனமுருக நாம் மகாலட்சுமி தாயாரிடமும் குலதெய்வத்திடமும் நம் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நம் வீட்டில் செல்வம் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.